வணக்கங்க, நான் உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பொண்ணை பற்றின விஷயந்தான். போன போன தடவை ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா, இதே திருப்பூரில் ரிதன்யாங்கிற பொண்ணுக்கு வந்து நடந்த கொடுமை உங்களுக்கே தெரியும், நாடறிஞ்ச விஷயம். அதாவது வந்து இந்த வரதட்சணை கேட்டு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை கொன்னே போட்டாங்க. அதாவது வந்து மன அழுத்தத்தை கொடுத்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ணுற அளவுக்கு தூண்டி விட்டாங்க வரதட்சணைங்கிற பேரில். இப்போ மறுபடியும் இதே திருப்பூரில் மறுபடியும் முந்தா நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. பிரீத்திங்கிற பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஐடி ஐடியில் ஒர்க் பண்ணுற பொண்ணு. அந்த பொண்ணுக்கும் இதே பிரச்சனை தான். நூற்றி இருபது பவுன் நகை போட்டிருக்காங்க. மறுபடியும் இருபத்தஞ்சி லட்சம் ரூபா பணம் வேற கேட்டு அந்த பொண்ணோட அக்கௌண்ட்டில் வந்து ஐம்பது லட்சம் ரூபா பணம் வச்சுருந்துருக்காங்க. அந்த பணத்தை கொடுக்க சொல்லி கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சுங்க. இதே திருப்பூரில் அந்த கேஸ் நடந்துகிட்ருக்குது. நல்லூர் ஸ்டேஷனில் கேஸ் நடந்துகிட்ருக்குது. இந்த நாடு எங்கே போகுது என்ன ஒன்றுமே தெரியல. பெண்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்குது. ஒன்று பாலியல் சீண்டல், அப்படி இல்லை இந்த மாதிரி கல்யாணத்தை பண்ணிட்டு போயிட்டு அந்த பிள்ளைய போட்டு கொடுமை பண்ணி கடைசியில் வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களே, நாடு எங்கேங்க போகுது? பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா? எந்த ஒரு இதுவுமே இல்லையா? என்ன என்னன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்படி இருக்காங்க எல்லாரும். அந்த பொண்ணு மனசு உடஞ்சி போய் இப்போ தற்கொலை பண்ணிக்கிச்சு. உண்மையிலுமே ரொம்ப கவலையாக இருக்குதுங்க நினச்சாவே வந்து. அது இந்த திருப்பூரில் இப்படி நடக்குதா அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க நண்பர்களே.